திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Mukesh Ambani இல்ல திருமணம் உலகத்திலேயே பெரிய நிகழ்ச்சியாக கண்டக்ட் பண்ணப்படும், எந்த மாற்று கருத்தை வேண்டாம். அதுக்காக எவ்வளோ கோடிகளை செலவு பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் நடந்திருக்கு, அப்புறம் சமூகத்துக்கு சில வேண்டுகோளாக இருக்குது, இது எல்லாத்தையும் தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த உலகத்தோட மிகப்பெரிய திருமணம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம தலைமுறையில் பார்த்து பிரமிச்சு போன திருமணம் anant ambani ராதிகா மர்ச்சன்ட்டோட இந்த இல்ல திருமணம் தான். ஏன்னா முகேஷ் அம்பானியோட ஃபேமிலியாச்சு, சும்மா பண்ணுவாங்களா? அவர் ஏற்கனவே தன்னோட பொண்ணுக்கும் பையனுக்கும் திருமணங்கள் பண்ணி முடிச்சிட்டாரு. அதுவே பயங்கர கிராண்டியராக இருந்துச்சு. அந்த ரெண்டு திருமணங்களையும் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் அவரோட கடைசி பையன் இருக்கார்ல anant ambani, இவரோட திருமணங்க என்ன செலவுன்றீங்க? நூற்றுக்கணக்கான கோடிகள் கிடையாது, ஆயிரக்கணக்கில் கோடிகளை செலவு பண்ணி பிரம்மாண்ட திருமணம். என்னதான் இவ்வளோ பணத்தை கொட்டி பண்ணாலும் இந்த குஜராத்தி ட்ரெடிஷன்ஸ் இருக்குல்ல, அதன் பேஸில் தான் ஒட்டுமொத்த திருமண நிகழ்ச்சியும் அரங்கேறி முடிஞ்சிருக்கு. இவங்க எந்த அளவுக்கு இந்த திருமணத்தை பிளான் பண்ணியிருக்காங்கன்றத ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த திருமண விழாவுக்காக இன்விடேஷன் அனுப்புறாங்களா யாரு? முகேஷ் அம்பானி அவர்கள் குடும்பத்தில இருந்து. அந்த இன்விடேஷன்ஸை ரிசீவ் பண்ணுற கெஸ்ட்டுங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பப்படுவாங்க. ஆக்சுவலாக கூகுள் ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஃபார்மேட்டில் அனுப்புவாங்களாம். இது என்னன்னா, ஐயா நீங்கள் வரீங்களா எப்படி, இல்லைன்னா காரணம் இருக்கா வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு தான். இவ்வளோ பெரிய வீட்டு கல்யாணம் வராமல் இருப்பாங்களா கெஸ்ட்டுங்கன்னா, அவங்களுக்கே அது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் விஷயமா பார்ப்பாங்க. அவ்வளோ பெரிய தலைகள் இருக்கும்போது நம்ம உள்ளே போகணுன்ட்டு. இந்த கெஸ்ட்டுங்கெல்லாம் நாங்கள் வரோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு ஒரு மெசேஜை அவங்களோட செல்ஃபோன் எண்ணுக்கு அனுப்பிச்சிருவாங்களாம். யாரும் இந்த திருமணத்தை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க முகேஷ் அம்பானி குடும்பத்தினர். அந்த மெசேஜில் இந்த டெக்ஸ்ட் தான் இருக்குமாங்க. We have received your R S V P and we look forward to welcoming you. The Q R codes, இதுதான் matter. The Q R codes will be shared six hours prior to the event. அதாவது நீங்கள் வரேன்னு சொல்லிட்டீங்க, சந்தோஷம் எங்களுக்கு, உங்களை நாங்கள் விருந்தோம்பல் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கியூஆர் கோடு இருக்குது, அதை நாங்கள் ஈவெண்ட் நடக்கிறதுக்கு ஆறு மணி நேரம் எங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம், அந்த கோடை கம்பல்சரியாக கொண்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இப்போ இந்த ஈவெண்ட் நடக்குதுல திருமண நிகழ்ச்சி, அது வரைக்கும் கெஸ்ட்டு வந்துடுவாங்க. வர்றவங்கள கெஸ்ட்டாக மதித்து உள்ளே விடணும்ல, அதுக்கு தான் அந்த கியூஆர் கோடு. இதை அவங்க ஸ்கேன் பண்ண பிற்பாடு தான் இவங்களை கெஸ்ட்டுன்னு கருதி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நடத்துவாங்க. இது கையில் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இது கூட சில பேர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்களா, கியூஆர் கோடை பிளாக்ல ஓட்டியிருக்காங்களாம். நம்ம தேட்டரில் டிக்கெட்டில் ஓட்டுவாங்களே, அது போல் இதை ட்ரை பண்ணியிருக்காங்களா சில பேர். இப்போ இந்த விஷயம் புதுசாக எழுந்திருக்கு. அது போல் பண்ணாலும் கெஸ்ட்டு தெரிஞ்சிட பச்சையா இவங்க தான்ட்டு. பட் இதை தாண்டி உள்ளே யாருன்னா போயிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்களேன். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய செலிபிரிட்டிஸ்லாம் சங்கமிக்கிற ஒரு இடம். அப்போ அதுக்குள்ளே யாருன்னா போனாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆந்திராவிலேருந்து ரெண்டு பேர் கிளம்பி இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த கியூஆர் கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதை அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட இவங்க காமிச்ச பிற்பாடு இவங்க கையில் ஒரு பேண்டை கட்டி விட்டுருவாங்களாம். ஆக்சுவலாக அந்த ரிஸ்ட் பேண்டுன்னு சொல்லுவாள், அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரில் இருக்குமாங்க. ஒவ்வொரு கலருக்கான அர்த்தம் அந்தந்த அளவுக்கு மட்டும் இந்த நிறைய ஜோன்ஸ் இருக்குல்ல உள்ள டிஃப்ரெண்ட் ஜோன்ஸ், அதை இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியுமா? கலருக்கு ஏற்ற மாதிரி ஆக்சஸ் கொடுத்துருவாங்க. கெஸ்ட்டுங்களுக்கு இந்தந்த கலர்ஸ்னு பிரிச்சிருக்காங்களே, இதே போல் இந்த திருமண நிகழ்ச்சிகளுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எம்ப்ளாயிஸு, அவங்களுக்கு தனியாக ஒரு கலரு, செக்யூரிட்டிக்கு அப்புறம் அந்த செக்யூரிட்டி ஸ்டாஃப்னு இவங்களுக்குலாம் தனியாக ஒரு கலருங்க. ஸோ இவங்கெல்லாம் இதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மற்ற கலரில் இருக்கவங்களாம் இந்த கெஸ்ட்டுக்கு வர்றவங்க. இப்படி புரிஞ்சுக்கணும். குயின்ஸ்லாண்டுலாம் போனால் கையில் பேண்டு கட்டுவாங்களா, லிட்டரலாக அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் இங்கேயும். ஸோ இந்த ரிஸ்பேண்ட் இல்லாமல் நீங்கள் உள்ள இந்த திருமண நிகழ்ச்சிகளுக்குள்ளே பெருசாக யாரையும் பார்க்க முடியாது. ஆக்சுவலாக அழையா விருந்தாளிகள்னு சொன்ன பார்த்தீங்களா, ஆந்திராவிலேருந்து கிளம்பி போனாங்கன்ட்டு ரெண்டு பசங்க, ஒருத்தர் பேர் வெங்கடேஷ் இருபத்தாறு வயசு, இன்னொருத்தர் லுக்மன் முகமது இருபத்தெட்டு வயசு. இந்த ரெண்டு பேரும் ஆந்திராவிலேருந்து கிளம்பி இந்த திருமண நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குல்ல அந்த இடத்துக்கே போயிட்டு இருக்காங்க. அம்பானி வீட்டு திருமணத்தில் அழையா விருந்தாளி ஆந்திராவிலேருந்து கிளம்பி போயிருக்காங்க. போன இவங்க அந்த கேட்டை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ கையங்கலமாக பிடிச்சிட்டு இருக்காங்க அங்கே இருக்கவங்க. ஏன்பா உங்களை இன்வைட்டே பண்ணல, எதுக்கு வந்தீங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஆயிரத்தி சந்தேகங்கள் வேறு. ஏன்னா ஹை ப்ரொஃபைல் மேரேஜ் வேறையா, சும்மா விடுவாங்களா? செக்யூரிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். அந்த நபர்களை கைது பண்ணி வழக்கு வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பசங்களை இப்போ அந்த வழக்கை ஃபேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கூத்துல ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. முகேஷ் அம்பானி அவர்கள் இல்ல திருமணம்னாலே செக்யூரிட்டி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அதே அளவுக்கு வர்ற கெஸ்ட் இருக்காங்களே அவங்களோட பாதுகாப்பு சார்ந்தும் பல விஷயங்களை பார்ப்பாங்க. குறிப்பாக எமர்ஜென்சி எதனா ஏற்பட்டுருச்சுன்னா, திடீர்னு யாருன்னா நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டாலோ இல்லைன்னா உடம்பு முடியல சொல்லி சாஞ்சிட்டாலோ ரிஸ்க்கு. ஏன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட உலகம் முழுக்க பூதாகாரமாக பார்க்கப்படும். வர்றதெல்லாம் பெரிய பெரிய நபர்கள் வேறு. இதனாலேயே முகேஷ் அம்பானி என்ன பண்ணியிருக்கா அப்படி, இந்த தீயணைப்பு வாகனங்களாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த திருமண நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குல்ல அங்கேருந்து பக்கத்தில் ஆக்சஸ் பண்ணுற மாதிரியே ஃபுல்லாக நிலை கொள்ள வச்சுட்டாருங்க. உள்ள யாருக்கு என்ன ஒரு சின்ன இஷ்யூனாலும் உடனடியாக மெடிக்கல் எமர்ஜென்சி கிடைக்கணும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக முகேஷ் அம்பானி அவர்கள் கண்டிப்போடவே சொல்லிட்டாராம். ஏன்னா ஒரு சில விஷயங்களை இருந்தால் இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஆனால் இந்த விஷயத்தில் கம்பல்சரியாக இருக்கணும்னு இந்த மனுஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணதுனால தான் இவர் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஊழியர்கள் இருக்காங்களே அவங்க பர்ஃபெக்டாக இதையும் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்களாம். நல்லவேளை யாருக்கும் பெருசாக மெடிக்கல் எமர்ஜென்சின்றது ஏற்படலை. இந்த சுப் ஆசீர்வாத் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்கும். இது ஆக்சுவலாக பிளெஸ்ஸிங் செரிமனி அப்படின்னுவாங்க. அதாவது அல்டிமேட்டே இதுதான். இந்த நிகழ்ச்சிகளில் வயசானவங்க, அப்புறம் இந்த ஆன்மீகத்தில் தொலைச்சவங்க, அப்புறம் இந்த கெஸ்ட்டுங்க வந்திருப்பாங்களா, இவங்கெல்லாம் மணமக்களை ஆசீர்வதிப்பாங்க. அப்பேற்பட்ட செரிமனி தான் இது. இந்த செரிமனிக்கு வந்தது யார் தெரியுமா? பிரதமர் modi. உலக நாடுகளிலிருந்து பல பேர் வராங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆட்கள். இவர் வராமல் இருப்பாரா?
பிரதமர் modi வந்தார், மணமக்களை ஆசீர்வதிச்சாருங்க. இவர் வந்ததும் anant ambani அவரோட காலில் விழுந்து வணங்கி அவர்கிட்ட ஆசை பெற்றது எல்லாமே நடந்துச்சு. இவர் மட்டும் இல்லை, இந்தியாவோட பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்களே, மிக முக்கியமான கீ பொலிட்டிஷியன்ஸ் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. இதில் நம்ம ஆட்களை பற்றி சொல்கிறதா இருந்தால், ஆனால் ஓபிஎஸ் இருக்கார்ல, அவர் வரைக்குமே போயிருந்தாருங்க இந்த ஈவெண்ட்டுக்கு. நம்ம சந்திரபாபு நாயுடு, உத்தவ் தாக்கரே, ஃபட்னாவிஸ், அகிலேஷ் யாதவ், மமதா பானர்ஜி, இன்னும் என்னென்ன பொலிட்டிஷியன்ஸ் இங்கே ஹை ப்ரொஃபைலில் இருக்காங்களோ எல்லாம் அந்த ஈவெண்ட்டில் இருந்தாங்க. இந்திய அரசியலே அம்பானி வீட்டு நிகழ்ச்சியில் நல்லா இருக்குல்ல இந்த கேப்ஷனு, ரைட்டு. அடுத்தபடியாக வாட்ச். இது ஆக்சுவலாக இந்த செய்தியை நான் சொல்கிறப்ப எத்தனை பேர் வாவ் அப்படின்னு போகிறீங்க, இன்னும் எத்தனை பேர் என்னப்பா அப்படின்னு பொறாமப்பட போறீங்கன்னு தெரிலங்க. நடந்திருக்கு. நம்ம anant ambani என்ன பண்ணியிருக்கா அப்படி, சில முக்கியமான நபர்களை தேர்வு பண்ணி இந்த வாட்ச் ஃப்ரீக்கெலாம் இருப்பாங்களே அவங்களுக்கு இவர் வாட்சை கிஃப்ட் பண்ணியிருக்காருங்க. பொதுவாக மணமகனுக்கு கிஃப்ட் கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மணமகனே கிஃப்ட் கொடுத்துருக்காருன்னா அது இங்கே நடந்துச்சு. அதுவும் லட்சக்கணக்கான வேர்த்து கிடையாது, கோடிகளில் இருக்கும். ஒரே ஒரு வாட்சுங்க, கையில் கட்டுற வாட்ச் ஓகேவா, அதோட வேர்த்து ரெண்டு கோடி ரூபாய். ஒரு வாட்சோட விலை ரெண்டு கோடி ரூபாய். இது போல் சில பேருக்கு ஒரு கிஃப்ட் பண்ணாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கைகள்லாம் இங்கே பாருங்க. நம்ம ஷாருக் ஜி இருக்கார்ல, அவரே உள்ளே இருக்காரு இந்த கிஃப்ட் வாங்கினவங்க பட்டியலில். எல்லாரும் இந்த வாட்ச் எப்படி காமிச்சு பார்த்தீங்களா, நல்லா காஸ்ட்லியஸ்ட் வாட்ச் தலைவன் கிஃப்ட் பண்ணியிருக்காருன்னு இதை ஃபோட்டோ எடுத்து வெளியிடவார் செஞ்சுருக்காங்க. என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Audemars Piguet Royal Oak Perpetual Calendar limited edition இருக்குல்ல, அந்த டைப்ல இருக்க வாட்ச் எல்லாம் ரெண்டு கோடி ரூபாய் வேர்த் வாட்சை ஒருத்தர் கிஃப்ட் பண்றாரு அப்படின்னா அவர் கையில எவ்வளோ கோடி வாட்ச் கட்டியிருப்பாரு. நம்ம anant ambani இருக்கார்ல, அவர் கையில இருக்க வாட்சை கவனிச்சிருக்கீங்களா? அது என்ன பிராண்டுனா Richard Mille R M fifty two O five Tourbillon Pharrell Williams வாட்ச்னு சொல்லுவாங்க. இதோட விலை எவ்வளோ தெரியுமா மக்களே? ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய். ஒரே ஒரு வாட்சோட விலை ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய். இந்த ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து எத்தனை கல்யாணங்களை பண்ண முடியும்? அதை எல்லாத்தையும் தலையை கையில் வச்சிருக்கா அப்படி. ரைட்டு. நம்ம ரன்வீர் சிங் இருக்கார்ல, இவர் எல்லாரையும் டான்ஸ் ஆட வச்சாருங்க. இவர் கொடுக்கப்பட்ட டாஸ்காக என்னவோ தெரியல, நம்ம அம்பானி ஃபேமிலி சைட்லேருந்து எப்பா வர்ற எல்லாரும் எவ்வளோ பேர் ஆளுங்க இருந்தாலும் போகிற டான்ஸ் ஆட விட்டுருன்னு. நம்ம ரஜினி சார் ஆடினதெல்லாம் பார்த்துருப்பீங்களா, எல்லா தலையும் பார்த்த வேலையாக இருந்துடல ரன்வீர். என்ன பண்ணுற ஒரு கட்டத்தில் ஃபிஃபாவோட பிரசிடென்ட் இருக்கார்ல ஜியானி இன்ஃபான்டினோ, இவரையும் டான்ஸ் ஆட வைக்கிறாருங்க. இதெல்லாம் பண்ணியிருக்காரு ரன்வீர் சிங் உள்ள. விம்பிள்டன் பார்க்கறதுக்காக நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் கிளம்பி லண்டன் போயிருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்கள இந்த ஈவெண்ட்டில் நம்மளால் பார்க்க முடியல. மற்றபடி எம்எஸ் தோனியில் ஆரம்பிச்சு பெரும்பாலான கிரிக்கெட் வீரர்கள் இங்கே வந்தாங்க. குறிப்பாக வேர்ல்டு கப்பை நம்ம சமீபத்தில் அடிச்சோல அந்த இந்திய டீமில் இருக்க பெரும்பாலான நாயகர்களும் இங்கே வந்திருந்தாங்க. இதில் ஹைலைட்டே என்ன தெரியுமா அந்த ஈவெண்ட்டில்? நம்ம ரெமா தான். நம்ம ரெமா எந்த அளவுக்கு அந்த ஒரு சட்டிலாக இருக்கும் ஃபேஸ் ரியாக்ஷன், பட் நம்ம ரசிக்கும்படியாக இருக்கும். பேபி காம் டவுன் அந்த பாடலை கேட்காதவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க, உலக புகழ்பெற்ற பாடல். இந்த ஒரு பாடலை பாடுறதுக்கு நம்ம ரெமாக்கு எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? இருபத்தஞ்சு கோடி ரூபாய். ஒரே ஒரு பாடலை பாடணும் ஸ்டேஜில், அவ்வளோதான், அது இருபத்தஞ்சு கோடி ரூபாய். தலைவன் வந்து அப்படி இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து அவரும் பர்ஃபார்மன்ஸில் பட்டையை கிளப்பினார். இவர் மட்டும் இல்லைங்க, ஜஸ்டின் பீபரை முன்னாடியே அழைச்சிட்டு வந்தாங்க, அவர் ஒரு பக்கம் பர்ஃபார்ம் பண்ணார் சங்கீத்தில். அப்புறம் பாட்ஷா இருக்கார்ல, ரேப்லாம் பின்னெடுப்பார் பாருங்க, அவரை கூப்பிட்டுருந்தாங்க. ஸ்ரேயா கோஷல் என்ன பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில், அவங்க வந்து அங்கே இருக்க ரசிகர்களை பயங்கரமாக இசையில் அழைச்சாங்க. இப்படி நிறைய மியூசிஷியன்ஸையும் இந்த ஈவெண்ட்டில் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக பிடிஎஸ் இருக்காங்களே, அவங்கள மட்டும் தான் இவங்க கூப்பிடல போல இருக்கு. ராணுவ சேவை அந்த நாட்டில் கட்டாயம்ன்றது உங்களுக்கு தெரியும். சமீபத்தை ஒருத்தரை ராணுவ சேவை வந்து விடுத்திருந்தாங்க வேற. அந்த ரீசனை மனசில் வச்சிருந்தாங்களோ என்னவோ, பிடிஎஸ்ஸை மட்டும்தான் முகேஷ் அம்பானி ஃபேமிலி அழைக்காமல் இருந்திருக்காங்க, மற்ற எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. இவ்வளோ கிராண்டியரான ஒரு வெட்டிங்க நினச்சி பார்க்க முடியுமா நம்மளால? ஆனால் அதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு கேட்டால், யாருக்கிட்ட? இந்த மணமகள் radhika merchant இருக்காங்களா அவங்க கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிற பதில், அவங்களோட மாமியார் இருக்காங்களே Nita Ambani, she is the C E O of our வெட்டிங்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கம்பெனி சிஇஓ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வெட்டிங்க்கு சிஇஓனா இவங்க தான். ப்ராப்பராக இவங்க இறங்கி எக்ஸிக்யூட் பண்ணதுனால தான் இவ்வளோ சூப்பராக இந்த திருமண நிகழ்ச்சிகள் அரங்கேறி இருக்கிறதா radhika merchant சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நாம் பொதுவாக ஒரு கல்யாணத்தில் பார்க்குறப்ப மணமகனும் மணமகளும் தங்கத்தை அணிஞ்சிருக்கிறத பார்ப்போம். நாம் ஒரு செயின் ஒரு மோதிரம் போட்டு போகிறது பெரிய விஷயம் கோல்டில். ஆனால் மணமகன் மணமகள் கிட்ட தங்கம் இருக்கிறதே பெருசாக பார்ப்போம். ஆனால் இந்த ஈவெண்ட்டில் தங்கத்தை பார்க்கவே முடியல. எங்கே திரும்பினாலும் டைமண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இதில் நம்மள எடுத்துக்கிட்டீங்கன்னா பியூர் நான்வெஜ் தான் ஃபுல்லாக மூணு வேளையும். ஆனால் இந்த வெஜிடேரியன் பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு வெரைட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்தவங்க கண்டிப்பாக அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. நூற்றுக்கணக்கான டிஷ்ஷுங்க ஒன்று ஒன்றுத்துலேயும். அதுவும் யார் செஞ்சு போட்டிருக்கா தெரியுதா? வெகலியோ மார்டினஸ். இந்த மனுஷன் யாருன்னா இந்த உலகத்தோட டாப் செஃப்புக்கான பட்டியல் எடுத்தீங்கன்னா டாப்பில் இருக்கவர் இவர் தான், பெருவை சேர்ந்தவர். இவரோட ரெஸ்டாரண்ட் நேமு தான் சென்ட்ரலுங்க. இந்த சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒரு பெரிய பெருமையை சம்பாரிச்சிருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்டோட நம்ம மார்டினஸ் தான் அம்பானி வீட்டில் சமையல்காரராக ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனில் அவர் சமைச்ச உணவுகள் இருக்குல்ல, அதில் ஒரு பட்டியலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. டு பி ஃப்ராங்க், இதில் இருக்க டிஷ்ஷெல்லாம் நான் இதுவரைக்கும் கேள்வி கூட பட்டதில்லை. நிறைய டிஷ்ஷு சென்ட்ரல்னு மேலே பேர் வந்திருக்கு பார்த்தீங்களா, அது ஏதோ வெட்டிங் சம்மந்தமான விஷயம் நினச்சிக்காதீங்க. நம்ம மார்டினஸோட பிராண்ட் இருக்குல்ல, அதை தான் மேலே அந்த மெனு கார்டில் கொடுத்துருப்பா. அப்படி இவ்வளோ ஏழைகள் அம்பானிகள் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? நாம் எதுக்காக இவ்வளோ தூரம் ஏழையாகவே இருக்கோம், அம்பானி மாதிரியான பல பேர் எதுக்காக பணக்காரங்களாகவே இருக்காங்கன்றது இது உங்களுக்கு லிட்டரலாக புரியும் மக்களே. அதாவது இப்போ நாம் நம்ம வீட்டில் ஒரு திருமணம் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுவோம்? நாம் சேர்த்து வச்சிருக்க சொத்துல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் செலவு பண்ணுவோம். ஆவரேஜாக எல்லா ஃபேமிலியும் கனெக்ட் பண்ண முடியும். அதில் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு கடன் வாங்குவாங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கிட்டு அதை ஃபுல்லாக அந்த ஒரு நாள் கூத்துக்காக செலவு பண்ணிட்டு லைஃப் லாங் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அதை அடைக்க முடியாமல் என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சைடில் இருக்க ஃபேமிலிலாம் சேர்த்து சொல்கிறதா இருந்தால். ஸோ நாம் எவ்வளோ செலவு பண்ணுற கல்யாணத்துக்கு அஞ்சு சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் நம்மளோட வெல்த்தில். நம்ம முகேஷ் அம்பானி இருக்கார்ல, இவர் தன்னோட பையன் அனந்த் அம்பானிக்காக இந்த ப்ரீ வெட்டிங்கு, அதுக்கப்புறம் இப்போ நடந்திருக்க திருமண நிகழ்ச்சிகள் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. ஒட்டு மொத்தமாக ஐந்தாயிரம் கோடி ரூபாய். நீங்கள் ஒரு ஈவெண்ட்டை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அது அமௌண்ட் குறையும். ஆனால் எல்லாமே சேர்த்து அப்போதுலேருந்து இப்போ இருக்க சில மாதமாக போச்சுன்னா எல்லாமே அக்குமுலேட் பண்ணால் அஞ்சாயிரம் கோடி ரூபாய். இது நம்ம அம்பானியோட ஃபேமிலி நெட்வொர்த் இருக்குல்ல, அதில் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம். நாம் செலவு பண்ணுறது எவ்வளோ? நம்மளோட வெல்த்தில் ஐந்து பர்சன்டேஜ் தான் ஆரம்பிக்கிறோம், பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் செலவு பண்ணுறோம். ஆனால் அம்பானி வெறும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சதவீதம் செலவு பண்ணியிருக்காரு. இந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளை விட அம்பானி குடும்பம் ஏழைன்னு அர்த்தம். அம்பானி ஃபேமிலி இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்களே, இந்த அஞ்சாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட, இதை வச்சு ஆஸ்கர் ஈவெண்ட் இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் பாருங்க. அந்த ஆஸ்கர் ஈவெண்ட்டை பத்து முறை நம்மளால் நடத்த முடியும், அவ்வளோ பணம் இது. தமிழ் சினிமாவில் வந்த படங்கள் இருக்குல்ல, அது ஒரு வருஷம் வெளியாகிற படங்களை ஒட்டுமொத்தமாக சேர்த்தினா கூட அதோட பட்ஜெட்லாம் இவ்வளோ வருமானு தெரியல. அவ்வளோ ஹியூஜான அமௌண்ட் தான் இந்த அஞ்சாயிரம் கோடி ரூபாய். இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக கன்வே பண்ணுறேன். இந்த உலகத்தில் நடந்ததுலேயே நல்ல ஒரு செலவு பண்ணப்பட்ட ஒரு மேரேஜ் ஈவெண்ட் அப்படின்னு லிஸ்ட் போட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு கிட்ட வருங்க. அதில் முக்கியமான இடத்துல இருக்கிறது தான் இந்த மேரேஜ். ஆக்சுவலாக பணம் காசை பேஸ் பண்ணி மட்டும் இந்த மேரேஜ் உலகம் முழுக்க பிரசித்தி பெறலை. அப்பேற்பட்ட குடும்பம், உலகாண்ட குடும்பம்னு சொல்லுவாங்களே, யூகே ராயல் ஃபேமிலி, அதில் நடந்த ஒரு முக்கியமான மேரேஜுங்க. Lady Diana Spencer and Prince Charles, இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இந்த ராயல் வெட்டிங் நடந்துச்சு. கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த ராயல் வெட்டிங்கை லைவாக மக்கள் லட்சக்கணக்கில் பார்த்து ரசித்தாங்க. உலகம் முழுக்க அந்தளவுக்கு கிரேஸ் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபேமிலியில் நடக்கிற முக்கியமான மேரேஜ்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த மேரேஜுக்கே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் செலவு பண்ணப்பட்டது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பின்படி சொல்கிறதா இருந்தால் ஒரு நானூறு கோடி ரூபாய்ங்க. இது அப்போ செலவு பண்ணப்பட்ட நானூறு கோடின்னு சொன்னல, அது இப்போதைக்கு இருக்க அந்த கரன்சி வேல்யூவோடு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா ஆயிரத்து முந்நூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய். இந்த அளவுக்கு ஏற்றி நம்ம போட்டால் கூட அம்பானி செலவு பண்ணியிருக்காருல அந்த அஞ்சாயிரம் கோடி ரூபாய் இந்த ஒரு திருமணத்துக்காக, அதுல பாதிக்கு கூட வரல. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப முகேஷ் அம்பானி குடும்பத்துக்கு முன்னாடி யூகே ராயல் குடும்பமே ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. இது வரைக்கும் இந்த திருமண நிகழ்ச்சிகள் சார்ந்து ஃபுல்லாக எல்லா விஷயங்களையும் சொன்னேன். இன்னொரு பக்கத்தையும் சொல்லிடுறேன்னா எதுக்கு ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கணும். நம்ம அம்பானிக்கு அரசே சலாம் போட்டிருக்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது. இந்த ஜாம் நகர் ஏர்போர்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, இது மாதிரி ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் நடந்துச்சுல, நம்ம அப்போவே இதை பற்றி பேசியிருந்தோம். அதாவது லோக்கலைஸ்டாக இருந்த ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தி இருந்தாங்க. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதுதான் உயர்த்தப்பட்டிருக்கு. ஏன்னா வர்ற கெஸ்ட்லாம் பெரிய பெரிய ஆட்கள், அவங்க இங்கே வர்றப்ப இந்தியாவை அவங்க பெருசாக நினைக்கணும். ஸோ இதனால தான் சொல்லிட்டு அந்த இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு அந்த ஏர்போர்ட்டையே மாற்றினாங்க. பாபா படத்தில் ரஜினி மந்திரம் போட்டோன்னா பட்டுன்னு ஒரே நாளில் மாறும் பார்த்தீங்கன்னா, அது போல் மாறினதா அதுவும். எனக்கு என்னன்னா அம்பானி நினச்சா ஒரே நாளில் இந்த அளவுக்கு தரம் உயர்த்தப்படுது, அரசு நினச்சா ஏன் இது முடிய மாட்டுது? குத்தம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சமீபத்தில் வெளியான இந்தியன் டூ படத்தை பார்த்துருப்பீங்க. படம் எப்படி இருக்கோ இல்லையோ செகண்டரி, அதில் ஒரு சீன் ஒன்று வரும் பார்த்தீங்களா, கமலை காப்பாற்றுற ஒரு சீனே அதுதான். அதாவது துப்பாக்கியை கமல் மேலே டார்கெட் பண்ணி நிற்பாங்க அதிகாரிகள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஏர்போர்ட்டோட மேற்கூரை இருக்குல்ல அந்த கண்ணாடி, அதை அப்படியே பொத்துன்னு கீழே விழும். உடனே கமலோட டைலாகே சொல்லுவாப்புல, அந்த ஏர்போர்ட் இருக்குல்ல அதுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு டைலாகை சொல்லுவார், இதோட இத்தனை வாட்டி இது கீழே விழுதுன்னு சொல்லிட்டு. நிதர்சனம். அம்பானி அவர்கள் நினச்சா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு ஏர்போர்ட் மேலே போகுது, பட் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் இருக்க வேண்டிய ஏர்போர்ட்டு அந்த தரத்தில் இல்லை. இது ஜஸ்ட் நான் ஒரு உதாரணத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன் மக்களே. பொதுமக்கள் என்னென்ன சிரமங்களை அனுபவிச்சாங்க அப்படின்றது இன்னும் வெட்ட வெளிச்சமாகலை. ஏன்னா அந்த திருமண நிகழ்ச்சிக்கு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து இவ்வளோ ஸ்டார்ஸ் உள்ளே வந்திருக்காங்க ஆஹா ஓஹோன்னு ஒரு பக்கம் நம்ம பேசலாம். ஆனால் இன்னொரு பக்கம் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி ஆக்சஸ் பண்ணுறதுக்காக தடை விதிக்கப்பட்டுச்சு. சாலைகள் இருக்குல்ல, மக்கள் வரிப்பணத்தில் போடப்பட்ட சாலைகள், அந்த சாலைகளை மக்கள் பயன்படுத்த முடிஞ்சுதான் அந்த ஈவெண்ட் நடந்த நாளில்? ஏன்னா அந்த மக்கள் வாய் திறந்து சொன்னால் மட்டும் தான் தெரியும். எது எப்படியோ மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம வாழ்த்த வேண்டியது இந்த மணமக்களை மனசார வாழ்த்துவோம். அண்ட் அந்த கான்டென்ட் முடிவில் ஒரே ஒரு மன வினா மட்டும் ரைஸ் பண்ணுறேன். உங்களோட பதில்களை முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் அம்பானிஸை பற்றி பல விஷயங்கள் பேசினேன், ஆனால் இவரோட பேரை கூட நான் உங்களுக்கு சொல்லலை. இவரோட பேர் என்னன்னு கண்டிப்பாக அதுவாச்சும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதை கூட நான் இங்கே சொல்ல விரும்பல. இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் நடந்திருக்க இப்போ ஏற்பட திருமண நிகழ்ச்சிகள், இன்னொரு பக்கம் எதுவுமே தெரியாத மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்க இந்த மனுஷன், இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.